பிரியமான உறவுகளே, முதலிலே உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே வாழ்த்துக்களும் இறையாசீரும் கூறி நிற்கிறேன். மீண்டும் ஒரு புதிய ஆன்மீக காலத்துக்குள்ளே நுழைகின்றோம். காலங்கள் அவருடையன, யுகங்களும் அவருடையன, ஆட்சியும் மாட்சியும் என்றென்றும் அவருக்கே உரியன. ஆமேன் என்று நாங்கள் சொல்லுகிறோம். அதுபோன்று ஆண்டவராகிய கடவுள் நாம் இந்த உலகத்திலே வாழவும் இந்த இயற்கையை அனுபவிக்கவும் அதை நம்முடைய ஆற்றலுக்கு உட்படுத்தி விருத்தி செய்யவும் என்று இயற்கையின் நியதிப்படி பல காலங்களை நமக்கு தந்திருக்கிறார். மழைக்காலம், குளிர்காலம், வெயில் காலம் என்று, கோடை காலம் என்று நாங்கள் இயற்கையிலே அனுபவிக்கிறோம். இது இயற்கையினுடைய வளர்ச்சிக்கும் புதுப்பித்தலுக்கும் உரியதாக அமைகின்றது. அதுபோன்றுதான் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தன்னிலே நம்பிக்கை கொள்ளுகிற தன்னுடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொருவருக்கும் வானக தந்தையினுடைய அருட்பெருக்கிலே இருந்து நாங்கள் பல வரங்களை பெறுகிறோம். அந்த வரங்களை பெறுவதற்கு ஆன்மீக காலங்கள் நமக்கு துணை செய்கின்றன. பிரியமானவர்களே, அதன் அடிப்படையிலே ஒரு ஆன்மீக ஆண்டை நாங்கள் திருவருகை காலத்தோடு ஆரம்பிக்கிறோம். ஒரு ஆன்மீக ஆண்டிலே இரண்டு ஆயத்த காலங்கள் இருக்கிறன. அதிலே திருவருகை காலம், அது கிறிஸ்து பிறப்புக்காக ஆயத்தம் செய்கிற காலம். அந்த கிறிஸ்து பிறப்பிலே நாங்கள் இயேசு கிறிஸ்துவை ஒளியாக ஏற்றுக்கொள்ளுகிறோம். இரண்டாவது ஆயத்த காலம் தவக்காலம். இது இயேசுவினுடைய உயிர்ப்புக்காக, உயிர்ப்பு காலத்திற்கு முன் வருகின்ற காலம், இயேசுவினுடைய உயிர்ப்பை கொண்டாடுவதற்காக ஆயத்தம் செய்கின்ற காலம். இந்த காலத்திலே நாங்கள் சபதப ஒருத்தல் நோன்பு காரியங்கள் வழியாக நாங்கள் எங்களையே அடக்கி ஒடுக்கி ஆண்டவருடைய பாடுகள் மரணத்தை தியானித்து உயிர்ப்புக்காக நாங்கள் ஆயத்தம் செய்கிறோம். இந்த காலத்திலே, உயிர்ப்பு காலத்திலே இயேசு ஆண்டவரை நாங்கள் எங்களுடைய உயிராக, என் உயிரான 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 இயேசு என்று சொல்லுவோம். இயேசு ஆண்டவரை உயிராக ஏற்றுக்கொள்கிறோம். அது மாத்திரம் அல்லாமல் அவர் எங்களுடைய வாழ்வு என்று நாங்கள் நம்புகிறோம். பிரியமானவர்களே, இது இந்த நான்கு காலங்களும், திருவருகை காலம், கிறிஸ்து பிறப்பு காலம், தவக்காலம், உயிர்ப்பு காலம், இது தவிர ஒரு ஆண்டினுடைய மிகப்பெரிய காலங்களை அல்லது நாட்களை எடுக்கின்ற காலம் பொது காலம். பிரியமானவர்களே, இன்று நாங்கள் நிற்கின்ற இந்த முக்கியமான காலம் தவக்காலம். இதை பற்றி பலரும் பேசுகிற பொழுது மனமாற்றத்தின் காலம், ஒப்புரவின் காலம் என்று பல விதமாக சொல்லுவார்கள். ஆனால் இன்றைய நாளிலே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவது, இது உறவுகள் மேம்பட, தொடர்புகள் வளர நமக்கு பாதை அமைக்கின்ற காலமாக இருக்கிறது என்று நான் கூறி தவக்காலத்துக்கு ஆயத்தம் செய்யவும், தபசு நாட்களை நாங்கள் தொடர்புகளின் நாளாக, நல்ல நேர்மையான நேர்த்தியான தொடர்புகளின் நாளாக, உறவுகள் மேம்படச் செய்கின்ற காலமாக இதை மாற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்று நான் விரும்பி ஆசிக்கிறேன். பிரியமானவர்களே, தவக்காலம் எதற்காக தரப்பட்டிருக்கிறது? ஏன் இந்த தவக்காலம்? பாருங்கள், எத்தனை நாட்கள் இந்த தவக்காலத்திலே நாம் சிறு வயதிலே இருந்து அறிந்திருக்கிறோம். நாற்பது நாட்கள் இந்த தவக்காலத்திலே இருக்கிறது. ஆனால் அதற்குள்ளே ஆறு ஞாயிற்றுக்கிழமைகளும் இருக்கிறன. எனவே பிரியமானவர்களே, இந்த நாற்பத்தி ஆறு நாட்களுக்குள்ளே நாங்கள் எதற்காக பயணிக்கிறோம்? ஏற்கனவே நான் கூறிவிட்டேன். மிக மிக முக்கியமாக நாங்கள் இயேசுவினுடைய உயிர்ப்பு என்கின்ற அனுபவத்துக்குள்ளே கடந்து செல்ல, இயேசுவினுடைய உயிர்ப்பு மலையை, the mount of Easter என்று சொல்லுவார்கள், அந்த உயிர்ப்பு மலையை சென்றடைவதற்காக நாங்கள் எங்களை ஆயத்தம் செய்கின்ற நாட்கள் இந்த நாற்பது நாட்களும். விவிலியத்திலே நாங்கள் நாற்பதுகளினுடைய பெருமையை அறிந்து கொள்ளுகிறோம். நாற்பது நாட்கள், நாற்பது இரவும் பகலும் என்று சொல்லி, நாற்பது நாட்கள் உண்ணாமலும் குடிக்காமலும் என்று நாங்கள் இந்த நாற்பதினுடைய பெருமையை அறிந்து கொள்கிறோம். ஆனால் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் எனக்கும் இந்த நாற்பது நாட்கள் நாம் எங்களுடைய வாழ்க்கையிலே உயிர்த்தெழுதலை கண்டுகொள்ள, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் பாவத்திலே, பலவீனத்திலே, இயலாமையிலே, இச்சைகளிலே, ஆசைகளிலே மூழ்கி கிடக்கிறோம். இவற்றிலே இருந்து விடுதலை பெற்று புதிய மனிதர்களாக உயிர்த்தெழ இயேசுவோடு சேர்ந்து சிலுவையை பாடுகளை நாங்கள் அனுபவித்து, சிலுவையை சுமந்து கல்வாரியிலே இறந்து அடக்கம் செய்யப்பட்டு அவரோடு கூடவே உயிர்த்தெழ இந்த நாற்பது நாட்களும் வழி சமைக்கின்றது, ஆயத்தம் செய்கிறது. எனவே ஆண்டவருடைய உயிர்ப்பு மலையை ஏறுவதற்கு, உயிர்ப்பு பெருவிழாவை கொண்டாடுவதற்கு இந்த நாற்பது நாட்கள் தவசு நாட்கள் நமக்கு அழைப்பு தருகிறன பிரியமானவர்களே. இது முதலாவது. இரண்டாவது சொல்லுவார்கள், to renew our baptismal promise என்று சொல்லுவார்கள். இரண்டாவது, எங்களுடைய திருமுழுக்கு நாளிலே நாங்கள் கொடுத்திருக்க, எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அந்த அருள், திருமண வாக்கு மன்னிக்கவும் திருமுழுக்கு வார்த்தைகளை வாக்குறுதிகளை புதுப்பித்து அந்த அருளை மீண்டும் எங்களுக்குள்ளே அடையாளப்படுத்தி கொள்ள, பெற்றுக்கொள்ள எங்களுக்கு வழி சமைக்கிற, எங்களை ஆயத்தம் செய்கிற நாட்களாக இந்த நாற்பது நாட்களும் அமைந்திருக்கிறது. பிரியமானவர்களே, உயிர்ப்பு சனியன்று நாங்கள் எல்லோரும் பாவத்தை விட்டு விடுகிறோம், சாத்தானையும் மாய கவர்ச்சிகளையும் விட்டு விடுகிறோம், விண்ணையும் மண்ணையும் படைத்த ஆண்டவரை நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் என்று சொல்லவிருக்கிறோம். எனவே அதற்காக ஆயத்தம் செய்கின்ற நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திருக்கிறன பிரியமான சகோதர சகோதரி. எனவே இதன் அடிப்படையிலே நீங்களும் நானும் இன்று கொண்டாட விரும்புகின்ற இந்த உயிர்ப்பு பண்டிகைக்குள்ளே நாம் மீண்டுமாக புதுப்பிக்க போகின்ற எங்களுடைய இந்த அருள் அருள் வாழ்வுக்குள்ளே, ஞானஸ்தான அருள் வாழ்வுக்குள்ளே நாங்கள் பயணிப்பதற்கு இந்த நாற்பது நாட்களையும் பயன்படுத்த நமக்கு அழைப்பு தரப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இது ஒரு நம்முடைய நம்முடைய இந்த காலத்து கலாச்சாரத்தின் அடிப்படையிலே அல்லது இந்த நேரத்திலே நாம் பேசிக்கொள்வோமாக இருந்தால், இது நாங்கள் பாருங்க, ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுவோம், ரீலோட் பண்ணுவோம், பேக்கேஜ் போடுவோம், அப்டேட் பண்ணுவோம், அப்லோட் பண்ணுவோம், இவ்வாறான விஷயங்கள் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்லிக்கொள்வது, இந்த காலம் ரீசார்ஜ் பண்ண நாங்கள் உடைந்து போயிருக்கிறோம், பலவீனத்திலே கிடக்கிறோம், தொலைவிலே இருக்கிறோம். அந்த பிரிந்து சென்ற மகன்தானும் திரும்பி வந்தால் ஆனந்தமே என்று சொன்னது போல நாங்கள் ஊதாரி மைந்தர்களைப் போல அலைகிறோம். I wandered far away from the love of God. ஆனால் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருந்து, அவருடைய அன்பிலே இருந்து, அப்பாவுடைய வீட்டிலே இருந்து தொலை தூரத்திலே இருக்கிறேன். எனவே உறவை ரீசார்ஜ் செய்து கொண்டு, புதுப்பித்து கொண்டு, வலுவேற்றி கொண்டு மீண்டும் பெற வேண்டும், ரீலோட் பண்ண வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில் எனர்ஜி எனர்ஜி சக்தி ஆண்டவருடைய இருந்து வருகிற அருள் குறைந்து போய் கிடக்கிறது. அதை நாங்கள் ரீலோட் பண்ணி கொள்ள வேண்டும். அதற்குத்தான் இந்த நாற்பது நாட்களும். அது மாத்திரமில்லாமல் இந்த நாட்கள் எங்களுக்கு அப்டேட் பண்ணுவதற்கு, எங்களை நாங்கள் ஆண்டவருடைய பிரசன்னத்திலே இருந்து தவம் செய்து செபம் செய்து நோன்பிருந்து அப்டேட் பண்ணி கொள்ளுகிற காலம், புதுப்பித்துக் கொள்ளுகிற காலம், புதிய விடயங்களை சேர்த்து கொள்ளுகிற காலம், அப்லோட் பண்ணுகிற காலம், புது புது விடயங்களை, புது புது விடயங்கள் என்று சொன்னால் இன்றைக்கு உலகத்திலே பரந்து கிடக்கின்ற தீமைகளை அல்ல, அசுத்தங்களை அல்ல, வன்முறை கலாச்சாரத்தை அல்ல, வன்முறை தொடர்பாளர்களை அல்ல, மாறாக பரிசுத்தமான நேர்மையான தூய்மையான விடயங்களை அப்லோட் பண்ணிக்கொள்வது, எங்களுக்கு என்று நாங்கள் ஏற்றுக்கொள்வது, புதிதாக உருவாக்கி கொள்வது, இவற்றிற்காக இந்த நாட்கள் நமக்கு தரப்பட்டிருக்கிறன. பிரியமானவர்களை சொல்லுவார்கள் தவக்காலத்தினுடைய மூன்று தூண்கள் என்று. இந்த மூன்று தூண்களும் இவை.
தவம், நோன்பு, சபம். தவம், நோன்பு, சபம் என்கின்ற இந்த மூன்று தூண்களும் ஆகும். இந்த தவத்தை பற்றி சொல்லுவதாக இருந்தால் நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், இந்த தவசு நாட்கள் நமக்கு உறவுகள் மேம்பட உத உதவுகின்ற நாட்கள் என்று சொன்னேன். உறவுகள் மேம்பட உதவுகின்ற நாட்கள். உறவுகள் மேம்படுகிற பொழுது, உறவுகள் மீண்டும் சேருகிற பொழுது சொல்லுவார்கள், பிரிந்தவர் மீண்டும் சேருகின்ற பொழுது அழுதால் கொஞ்சம் நிம்மதி என்று. எனவே உறவுகள் மீண்டும் வந்து சேருகிற பொழுது மகிழ்ச்சி உருவாகிறது. நாம் அதை ஊதாரி மைந்தனுடைய உவமையிலே இருந்து கண்டுகொள்கிறோம். அவன் தொலைவிலே இருந்து ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வந்தான், அப்பா கட்டி அணைத்தார், அங்கே உறவு மகிழ்ச்சி பொங்குகிறது. அதுபோன்றுதான் இந்த நாட்கள். தவம் எதற்காக? முதலிலே இந்த உறவை மூன்று வகையாக பார்க்கலாம். ஒன்று, எனக்குள்ளே நான் வைத்திருக்கிற உறவு. இரண்டாவது, மற்றவர்களோடு நான் வைத்திருக்கிற உறவு. மூன்றாவது, கடவுளோடு வைத்திருக்கிற உறவு. இந்த மூன்று உறவுகளுக்கும் துணை போவதுதான் தவக்காலத்தினுடைய மூன்று தூண்களும். இந்த மூன்று உறவுகளும் மேம்பட தவக்காலம் நமக்கு உதவி செய்கிறது. அது எப்படி? தவம், நான் எனக்குள்ளே செல்லுகிறேன். உடலிலே தவம், வார்த்தையிலே தவம், மனதிலே தவம், நான் செய்கின்ற செயல்பாடுகளிலே தவம் இருந்து நான் ஆண்டவரை அணிந்து கொள்ள என்னை சுத்தம் செய்கிறேன். தவம் என்பது என்னிடம் இருக்கக்கூடிய அடிமைத்தனங்களை உடைப்பது, என்னிடம் இருக்கக்கூடிய இச்சைகளை உடைப்பது. பிரியமானவர்களே, எனக்குள்ளே இருக்கிற என்னுடைய பரிசுத்தமற்ற வார்த்தைகளை, நினைவுகளை உடைத்தறிந்து விட்டு புதிதான நல்லவற்றை உருவா தவம் எனக்குத்தான் பிரியமானவர்களே. தவசு நாட்கள் என்று சொல்லுகின்ற இந்த தவம், மூன்று தூண்களிலே ஒன்றாகிய இந்த தவம் நமக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. எனக்குள்ளே நான் வைத்திருக்கிற உறவை மேம்படுத்த, உறவை மேம்படுத்துகின்ற காலமாக தவக்காலம் இருக்கிறது. இரண்டாவதாக நோன்பு இருக்கிறது. நாம் செய்கின்ற நோன்பு எங்களுடைய உடலை ஒருத்து, மனதினை ஒருத்து புரிகின்ற ஒருத்தல் முயற்சிகள். இது வெறுமனே இறைச்சி சாப்பிடாமல், மீன் சாப்பிடாமல், அல்லது ஒரு நேரம் சாப்பிடாமல், ரெண்டு நேரம் சாப்பிடாமல் இருந்து விடுகின்றதோடு நிறுத்திவிட முடியாது. நோன்பிலே பல வகை இருக்கிறது. ஆ பேசாமல் இருக்கிற நோன்பு, யாருமே தேவையற்ற விடயங்களை பேச மாட்டார்கள், அமைதியாக இருப்பார். ஒரு சில நோன்புகள் இருக்கிறன, அவை அந்த நோன்பு எப்படிப்பட்டது என்று சொன்னால், தீய கண்ணுக்கு ஓய்வு கொடுப்பது, காதுக்கு ஓய்வு கொடுப்பது. இந்த உலகத்திலே எப்பொழுதும் பாடல்களும் காட்சிகளும் இவற்றிற்கு இருந்து ஓய்வு கொடுப்பது, ஒருத்தல் செய்வது, இவற்றை நோன்பிருப்பது. இது மாத்திரமில்லாமல் நாம் செய்கின்ற இந்த நோன்பு, சில வேளைகளில் உணவை ஒடுக்கி செய்கின்ற நோன்பு, இவை பகிரப்பட வேண்டும்.
மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும், மற்றவர்களுடைய நல்வாழ்வுக்காக பகிரப்பட வேண்டும், நேரங்கள் மற்றவர்களுக்காக கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் நோன்பு பிரியமானவர்களே. எனவே எசாயா புத்தகம் அழகாகவே நமக்கு நோன்பை பற்றி சொல்லும். ஆண்டவருடைய ஆண்டவர் விரும்புவது உறவை ஏற்படுத்துகின்ற நோன்பு, மற்றவர்களை வாழ வைக்கின்ற நோன்பு, வழக்காடச் செய்கின்ற நோன்பு, பிறருக்காக நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கின்ற நோன்பு, அதுதான் நோன்பு என்று ஆண்டவர் விரும்புகிறார் பிரியமானவர்கள். எனவே நாம் மற்றவர்களுக்கு நாங்கள் நம்மை அர்ப்பணிக்கிற பொழுது அங்கே உறவு மலர்கிறது. இந்த இந்த பெரிய நோன்பாக எடுத்துக்கொள்வோமே. எதை? நாங்கள் இன்றைக்கு எத்தனையோ உறவுகளோடு பேசுவதில்லை, உறவாடுவதில்லை. ஒரு சில காரணங்களுக்காக உறவை பிரித்து கொள்கிறோம். எங்களுடைய தற்பெருமை, முரட்டு கௌரவம், வரட்டு கௌரவம், இவற்றால் நாங்கள் பிரிந்து செல்லுகிறோம். சின்ன சின்ன விடயங்களுக்கும் நாங்கள் பிழை கண்டுபிடித்து கொண்டு உறவை பிரித்து கொள்ளுகிறோம், விலகி செல்லுகிறோம் பிரியமானவர்களே. எனவே அவற்றை நிறுத்திவிட்டு அவற்றிலே இருந்து விலகி அதை நோன்பாக எடுத்துக்கொள்ளுவோம். உறவு மேம்பட செய்கின்ற இந்த தவக்காலத்திலே உறவை புதுப்பித்தாலே நான் ஆண்டவருடைய மலைக்கு ஏறிச் செல்லுகிறவனாக இருப்பேன். தளர்ச்சி வரும், வீழ்ச்சி வரும், ஆனால் எழுந்து நடப்பதற்கு சக்தி இந்த நோன்பின் வழியாக நமக்கு கிடைக்க வேண்டும் பிரியமானவர். இது இரண்டாவது உறவு மேம்பட செய்கின்ற நோன்பு. மூன்றாவது உறவு மேம்பட செய்கின்ற நோன்பு, அது என்ன உறவு? அது டிவைனோடு, கடவுளோடு நான் கொண்டிருக்கிற அந்த உறவு. எனவே அந்த உறவு மேம்பட செய்வதற்கு உதவியாக இருப்பதுதான் சபம். சபம் என்பது வெறுமனே நான் ஒரு சிலுவப்பாதை சொல்லிவிட்டேன் அல்லது ஒப்பாரி பாடிவிட்டேன், பசாம் பாடிவிட்டேன் என்று நிறுத்தி கொள்வது அல்ல. பிழை தீர்க்கிற மந்திரம் நாலு தரம் நான் பாடிவிட்டேன் என்று சொல்லி நிறுத்தி விடுவது அல்ல. அது அல்ல சபம். அது மாத்திரமல்ல சபம், அதுவும் உதவி செய்கிறது. ஆனால் அது தவிர என்னுடைய உணர்வுகள், என்னுடைய மனதினுடைய வெளிப்பாடுகள், என்னுடைய கவலைகள், என்னுடைய போராட்டங்கள், அந்தந்த நாளினுடைய அனுபவங்கள் எல்லாம் அந்தந்த நேரத்திலே ஆண்டவரை நோக்கி எழுப்பப்படுகிற பொழுது எனக்கும் கடவுளுக்கும் இடையிலே இருக்கிற அந்த தொடர்பு. பயணம் செய்கிறேனா ஆண்டவரிடம் ஒப்பு கொடுப்பது, விளையாடுகிறேனா உண்கிறேனா, எதுவாக இருந்தாலும் ஆண்டவரிடம் அர்ப்பணிப்பதே உண்மையான நோன்பு, உண்மையான சபம் பிரியமானவர்களே. எனவே அந்த அந்த நிலையை நாங்கள் அடைவதற்கு நமக்கு இந்த தபசு நாட்கள் உதவி செய்கிறன. எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, உறவுகள் மேம்படட்டும் இந்த தவசு நாட்களிலே. மகிழ்ச்சி வெள்ளமாக பொங்கட்டும், பாயட்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே. எனவே நாங்கள் ஆரம்பித்து பயணம் செய்கின்ற இந்த தவசு நாட்கள் உறவை மேம்படுத்த, என்னோடு நான் கொண்டிருக்கிற உறவு, எனக்குள்ளே இருக்கிற இச்சைகளை ஆசைகளை புறக்கணித்து விட்டு அவற்றுக்கு புது வடிவம் கொடுக்கின்ற, அப்டேட், அப்லோட் பண்ணுகிற, ரீசார்ஜ் பண்ணுகிற, ரீலோட் பண்ணுகிற நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திட முயற்சிப்போம். பிறரோடு இருக்கிற உறவை ரீசார்ஜ் பண்ணிக்கொள்வோம், ரீலோட் பண்ணிக்கொள்வோம், அப்டேட் பண்ணிக்கொள்வோம், அப்லோட் பண்ணிக்கொள்வோம்.
கடவுளோடு இருக்கிற உறவை ரீசார்ஜ் பண்ணிக்கொள்வோம், ரீலோட் பண்ணிக்கொள்வோம், அப்டேட் பண்ணிக்கொள்வோம், அப்லோட் பண்ணிக்கொள்வோம். அதுதான் இந்த தவக்காலத்தினுடைய மிக பிரதானமான அர்த்தமாக இருக்கிறது. எனவே உறவுகள் மேம்ப உறவுகளை மேம்படுத்தி தொடர்புகளை தொடர்பாளர்களை அதிகரித்து கொண்டு, நல்ல தொடர்பாளர்களை, பரிசுத்தமான வன்முறையற்ற தொடர்பாளர்களை அதிகரித்து கொண்டு ஆண்டவருக்குள்ளே ஐக்கியமாகின்ற நாட்களாக இந்த நாட்கள் அமைந்திட முயற்சிப்போம். அதற்கு உதவி செய்கின்ற திருப்பலி, இறை வார்த்தை, விசேடமாக இறை வார்த்தை அதற்குரிய வகையிலே அங்கே ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. எனவே இறை வார்த்தையை தியானிப்போம், ஒவ்வொரு நாளும் வாசிப்போம், தியானிப்போம். திருச்சிலுவை பாதையிலே பங்கெடுப்போம், பிழை தீர்க்கிற மந்திரம் சொல்லுவோம், ஏனைய ஒருத்தல் முயற்சிகளை செய்வோம், தவம் செய்வோம், செபம் செய்வோம். ஆண்டவருடைய உயிர்ப்பு மலையிலே அவரோடு நாங்களும் உயிர்த்தெழ வேண்டும். எனவே அதற்காக அதற்காக உறவுகள் மேம்படுத்தி மகிழ்ச்சி அனுபவிக்கிற நாட்களாக இந்த நாட்கள் நாற்பது நாட்களும் அமைந்திட ஆண்டவர் அருள் தருவாராக. உங்கள் அனைவருக்கும் உறவுகள் மேம்பட, மகிழ்ச்சி பெருகிட இந்த தவக்காலம் வழி செய்ய வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன், ஜபிக்கிறேன், ஆசிக்கிறேன். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் பக்கத்தை லைக் செய்யுங்கள்.